Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்னைக்கு சிம்பிளாக குட்டியாக ஒரு சமையல் பண்ண போகிறோம். வெஜ்ஜில் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெரியவனுக்கு மட்டும் ஸ்கூலு, அவனுக்கு என்ன லஞ்ச் பண்ணிவிட்டு மதியானம் நம்மளுக்கு என்ன சமையல் பார்த்தல ஒரு சிம்பிளான குட்டி சமையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவனு அவன் கேட்டது வந்து கேரட் சாதம், வெண்டைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு சிப்ஸு கேட்டிருக்கான். காலையில் டிஃபன் வந்து பாஸ்தா கேட்டான். சின்னவனுக்கு லீவு, அதனால் அவர் கேட்ட பாஸ்தாவை செஞ்சு கொடுத்துடலாம். பாஸ்தாவுக்கு வானொலி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றி ஹீட் ஆகட்டும் ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு மதிய சாப்பாடுக்கு அப்பளக்கூட்டு பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து குக்கர் வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து மண் சட்டியில் சாதம் வச்சுருக்கேன், வெந்துட்டுருக்கு ஒரு பக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக பெருசு பெருசாக இருக்குது. கொஞ்ச நேரம் சேர்த்தே ஊற வச்சா உங்களுக்கு கரெக்டான இதில் வரும். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெரும்பாலும் சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் அவனுங்க கேட்குறது தான் நான் செய்வேன். அப்போ தான் குழந்தைங்களும் சாப்பிடுங்க. அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டேன்னா அழகாக சாப்பிட்டு வந்துடுவான். மத்தியானம் கொஞ்சம் குழம்பு சாதம் போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவான். இப்போ பசங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றதுனால ஸ்கூலுக்கு வந்து நம்ம குழம்பு சாதம் கொடுத்தமிச்சா சாப்பிட மாட்டுறானுங்க. அதனால் இவனுங்களுக்கு கிளறின சாதமே செஞ்சு கொடுத்துட்றது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக. நான் எப்பயுமே வெண்டைக்காய் வாங்கினா இந்த சைஸில் தான் வாங்குவேன். இதுதான் உங்களுக்கு வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும், விதை இல்லாமல் இருக்கும். ஆனால் வந்து இப்போ வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் இருந்தால் கூட இப்போ விதையாக தான் இருக்குது. நான் எப்பயுமே வெண்டைக்காய் வாங்கினா இதுமாரி தான் சூஸ் பண்ணிப்பேன். இப்போ இந்த பக்கம் கடலெண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. பாஸ்தாக்கு ஒரே ஒரு பெருசாக ஒரு வெங்காயம், ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து பாஸ்தாவை வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி அப்படியே உதிரியாக வச்சுருக்கேன். அப்போ தான் டக்குன்னு நம்மளுக்கு ஒட்டி வராது ஒன்றோடு ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் நான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வேக வச்சதெல்லாம் காட்டினா உங்களுக்கு வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதுக்காக வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் முடித்து வச்சுருக்கேன். நைட்டு வேர்க்கடலை கேட்டால் அதையும் பாருங்கள் ஒரு விசில் விட்டு வச்சுருக்கேன். அவர் சாப்பிட்டு போகிறாரோ என்ன தெரியல, எதுக்கோ அவிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கடகடன்னு செய்யும் போது ஒரு நேரத்தில் நம்மளுக்கு டைம் இருந்தாலும் டக்குன்னு டைம் போயிடும். அதனால் நான் சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அரிசி கழுவி வச்சுருக்கேன், மலரப்போகுது. இப்போ வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூல் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு இவர் கேட்குற லஞ்சு அப்படி மாற்றி மாற்றி செய்வேன். ஒரு நாளைக்கு பெரியவன் கேட்குற லஞ்சு, ஒரு நாளைக்கு சின்னவன் கேட்குற லஞ்சு, அது போல் தான் செஞ்சு கொடுப்பேன் அவனுங்களுக்கு பிடிச்ச மாரி. இப்போ தக்காளி வந்து நம்ம நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு சேர்த்துருக்கோம். பாஸ்தா பார்த்திங்கன்னா கால் கிலோ போட்டுட்டு ஒரு கை இருந்தது, அதையே சேர்த்து நான் போட்டிருக்கேன். அதுக்கு இது திட்டமாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரட்டும். நான் வெண்டைக்காய் இருக்குது கட் பண்ணி வச்சுக்கிறேன். டைம் இருக்கும்போது கட் பண்ணாதான். இப்போ வந்து குக்கர் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தக்காளி பாருங்கள் முக்கால்வாசி குழஞ்சி வந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் இது நான் அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இப்போ இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நாட்டு சர்க்கரை. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சுகர் கூட போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான்.
குடமிளகா போட்டு தான் செய்வேன். குடமிளகா வாங்கிட்டு வரல, அதனால் இருக்கிறத செய்யலான்னு சொல்லிட்டு செய்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்ம குக்கரை மாற்றிட்டு வெண்டைக்காவை பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ சாதமும் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. எப்பயுமே மண் சட்டியில் முக்கால் பதத்தில் வடிச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நான் வடிச்சிடுறேன். நம்ம வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு தக்காளி. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே சிம்மிலேயே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து நல்லா மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு, இருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் நாலு நாளாகவே அப்பளத்தை பிச்சு போட்டுக்கிட்டேன். அப்பளம் கூட்டுக்கு ஈஸியாக இருக்கும்ல, நம்மளுக்கு எண்ணெயும் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அன்னன்னைக்கு செய்கிற எண்ணெயை பொரிக்கிறது செஞ்சிடணும், இல்லைன்னா மறா நாள் வரைக்கும் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணக்கூடாது. நான் முடிஞ்ச அளவுக்கு அதை காலி பண்ண தான் பார்ப்பேன். அதனால தான் அப்பளம்லாம் நான் எப்பயுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி, குழம்போ பொரியலோ செய்கிறதுக்கு முன்னாடி அப்பளத்தை பொரித்து எடுத்துகிட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். இப்போ எல்லா அப்பளத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது காட்டுறேன். இப்போ கொஞ்சம் கடுகு பொரிஞ்சோடனே கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கட் பண்ண வெண்டைக்காவை சேர்த்துக்குவோம். இது ஒரு பக்கம் சிம்மில் வதங்கட்டும். இப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு பாஸ்தா சிம்மில் வச்சுருந்தோம், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
இப்போ அப்பளக்கூட்டுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பாதி ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. நல்லா தனித்தனியாக உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதேமாதிரி வெண்டைக்காய் நம்ம செய்கிறதா இருந்தால் நைட்டே ஃப்ரிட்ஜு உடனே வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. அப்படி வச்சாலும் நைட்டே எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு வச்சுடுங்க. காலையில் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு குழப்ப கொல கொழப்பு இருக்காது. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு. வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் உப்பு பார்த்து தான் போடணும். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண உப்பு ஜாஸ்தியாகும். இதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து சிம்மிலேயே வச்சு தான் நான் வதக்கி எடுப்பேன். தேங்காய் துருவல் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். டெய்லியுமே கொஞ்சம் சின்ன வெங்காயம் நம்ம எதாவது ஒன்றில் சேர்த்துக்கணும். டைம் இருந்தாலும் இல்லாட்டியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அது ஒரு பக்கம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கடலப்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு போட்டு மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு முக்கால் பதம் தான் வேகணும். அப்போ தான் இந்த பருப்பு பருப்பாக நல்லா சாப்பிட முத்து முத்தாக இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினா போதும். இப்போ வந்து வேக வச்ச கடலப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்பளம் போடும்போது சப்புன்னு ஆகிடும் உங்களுக்கு.
நம்ம உப்பு இன்னும் சேர்க்கலை. உருளைக்கிழங்குக்கு மட்டும் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன் பாதி. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். தோல் உரித்து மசிச்சு இதில் சேர்க்கணும். இப்போ இப்போ ஒரு பக்கம் மலரட்டும், இந்த பக்கம் சிம்மிலேயே அப்படியே வெண்டைக்காய் ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. பக்கத்துலேயே இருந்து நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு, அதை சேர்த்துடலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கனால நம்மளுக்கு அந்த மிளகாத்தூள் வாசனை போகணும். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு வெண்டைக்காய் ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கேரட் சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாச்சு. எப்பயுமே நாலரைக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சு பூஜை வேலையை முடிச்சுட்டு ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் வந்துடுவேன். காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். கட் பண்ணிவிட்டு வந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி அந்த வேலை செய்யலை. பீட்ரூட் மட்டும் கட் பண்ணால் அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு சமைச்சிக்கிட்டே அப்படியே கட் பண்ணிக்கிட்டே செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், வெண்டைக்காய் அப்போயே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உதிரியாக வந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த கடாயில் பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த ரோஸ்ட் பண்ணுறதெல்லாம் இந்த கடாயில் பண்ணால் சூப்பராக இருக்குது. அடி கனமாக இருக்கா, நல்லா வருது. எண்ணெயும் நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம் நம்பி. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் ரெடி. அதுக்கப்புறம் அப்பளக்கூட்டுக்கு நம்ம இப்போ அப்பளத்தை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம சின்னதாக தான் வறுத்து வச்சுருந்தோம். நம்மளுக்கு அப்பளம் போட்டால் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். நான் நல்லா சூடாக ஒரு சொம்பு தண்ணி எப்பயுமே ஒலை கொதிக்கும் போது எடுத்து வச்சுருவேன். ஒன்று குடிப்பேன், ஒன்று ஏதாச்சும் குழம்புக்கு வேணும்னா ஊற்றிப்பேன். இன்றைக்கி பாதி தான் குடித்தேன். இந்த பாருங்கள், சூடாக இருக்குது. அந்த தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க.
இப்போ அப்படியே மலரட்டும். இந்த பக்கம் நம்ம கேரட் சாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், வெண்டைக்காய் செஞ்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது கடாய், அப்படியே சுத்தமாக அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த கடாய் சூப்பர் சூப்பராக இருக்கும். அந்த கடாய் நல்லா ட்ரையாக எண்ணெய் கம்மியாக செய்யணுன்னா அந்த கடாயில் செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. வெயிட்டு அதுக்கு தான் நல்லா வெயிட்டாக எடுக்கணும்னு சொல்கிறது. இப்போ நம்மளுக்கு அப்பளம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்குள்ளே இது எண்ணெய் காயட்டும். இது பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும், நம்ம சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தா ட்ரை ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் பருப்பு, ஒரு பக்கம் அப்பளம், ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு, செம டேஸ்ட்டாக இருக்கும் இது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. நான் பெரும்பாலும் கையிலேயே தான் எடுத்து போட்டுப்பேன். ஒரு ஒரு நேரம் ஸ்பூனில் போட்டுப்பேன். கையளவே எனக்கு கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். நம்ம ரெகுலராக செஞ்சிட்டு இருந்தாவே கையளவே உங்களுக்கு கரெக்டாக வரும். தெரியாதவங்க ஸ்பூனில் அள்ளி போட்டுக்கலாம். நானே ஒரு ஒரு நாள் ஈரமாக இருந்துச்சுன்னா ஸ்பூனில் தான் போடுவேன். இப்போ வெங்காயம் வந்து பாதி தான் வதங்கணும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது சூட்டோடு அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மலர்ந்து கீழெல்லாம் கொட்டிடும். கொஞ்சம் லைட்டாக ஆறின பிறகு தான், இல்லைன்னா கொஞ்சமாக மூடி போட்டு மூடணும், கேப் போட்டு. இப்போ வந்து கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டாக ஒரே ஒரு கேரட் தான் எடுத்துருக்குறேன். கேரட்டும் வந்து ரொம்ப குழஞ்சி வேகக்கூடாது. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இப்படியே இருக்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வு. ஒரு ரெண்டு செகண்டு ஆறட்டும். சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு அவனுக்கு சாப்பாடை கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்கிற வேலையை செஞ்சிடலாம். இன்னும் ரசம் வைக்கணும், பீட்ரூட் பொரியல் பண்ணணும். கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எப்போயுமே கிளறின சாதத்துக்கெலாம் முக்கால் உப்பு தான் போடணும். அப்போ தான் சாப்பாடு ஊறி வரும்போது சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஃபுல் உப்பு போட்டிங்கன்னா உப்பு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட கேரட் சாதம், வெண்டைக்காய் பொரியல், சிப்ஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து செவ்வாழை கட்டியிருக்கேன். இப்போ வந்து லெமன் ரசம் வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு அரை லெமனு, புளிக்கு பதில் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். அப்புறம் மிளகு சீரகம் தூள், பூண்டு தட்டி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ரசத்தை கலக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பீட்ரூட் பொரியலுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுக்கோங்க ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். பூண்டு பாதி வதங்கினோடனே பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கடலப்பருப்பும் ஊற வச்சது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கடலப்பருப்பு போட்டு செஞ்சால் என் சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நாமும் ஒரு கை எடுத்து வச்சேன். கூட்டுக்கு ஊற வைக்கும் போது ஒரு கை சேர்த்தே ஊற வச்சிட்டேன். விட்டுக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக வெந்து வரும் நம்மளுக்கு. பாதி வேகட்டும், வெந்த பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரசமும் நம்மளுக்கு மலருது பார்த்தீங்களா, மலர்ந்து வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பீட்ரூட்டு வெந்துருச்சு. கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கோம், ஆனால் காரம் பத்தாது. அதனால் நான் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம் மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன்.
அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. சிம்மிலேயே வச்சு மிளகாத்தூள் வாசனை போகணும், நம்மளுக்கு அந்த தேங்காவோட ஈரப்பதமும் போகணும். ஏன்னா நம்ம மதியானம் தான் சாப்பிட போகிறோம். இப்போ வேறு நல்லா வெயில், அதனால் நல்லா தேங்காவை நல்லா வதக்கிட்டு தான் வைக்கணும். இல்லைன்னா காய் கெட்டு போயிடும். எப்படியோ சாப்பிடும் போது சூடு பண்ணி தான் சாப்பிடுவோம். இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.